வணக்கம். தமிழன் செய்திகள். விக்கிரவாண்டியில் தமிழக கைத்தறி மற்றும் துணிநூல் துறை அமைச்சர் ஏ ஆர் காந்தி பொதுமக்களுக்கு இனிப்புகளை வழங்கி கொண்டாடினார். ராணிப்பேட்டை மாவட்டம் முத்துக்கடை பேருந்து நிலையத்தில் தமிழக கைத்தறி மற்றும் துணிநூல் துறை அமைச்சர் ஆர் காந்தி தலைமையில் திமுகவை சேர்ந்த கட்சி நிர்வாகிகள் திமுகவை சேர்ந்த கட்சி நிர்வாகிகள் பேருந்து நிலையத்தில் பட்டாசு வெடித்தும் பொதுமக்கள் அனைவருக்கும் இனிப்புகளை வழங்கி உற்சாகத்தை வெளிப்படுத்தினர். தஞ்சை எல்லையம்மன் ஆலயத்தில் சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. தஞ்சை எல்லையம்மன் கோவிலில் மகிஷாசுர வர்த்தினி ஆலயம் அமைந்துள்ளது. இந்த ஆலயத்தில் அமைந்துள்ள ஆதி வராகி உற்சவர் சிலைக்கு விபூதி, திரவிய பொடி, இளநீர், பஞ்சாமிர்தம், பன்னீர், மஞ்சள், பால், தயிர், சந்தனம் உள்ளிட்ட பல வகையான அபிஷேக பொருட்களை கொண்டு சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டன. பின்னர் அசுரனை வதம் செய்யும் கோலத்தில் அம்மன் அலங்காரம் செய்யப்பட்டு மகா தீபாரதனை காண்பிக்கப்பட்டது. திருவண்ணாமலை மாவட்டம் போளூர் அடுத்த தமிழ்நாடு அரசு போக்குவரத்து பணிமனை சார்பில் குளிரூட்டப்பட்ட ஓய்வறையை ஆர்னி நாடாளுமன்ற உறுப்பினர் எம் எஸ் தரணிவேந்தன் திறந்து வைத்தார். போளூர் அரசு பணிமனை சார்பில் குளிரூட்டப்பட்ட ஓய்வறையை ஆர்னி நாடாளுமன்ற உறுப்பினர் எம் எஸ் தரணிவேந்தன் ரிப்பன் வெட்டி தொடங்கி வைத்தார். இந்நிகழ்வில் திமுக மாநில மருத்துவர் அணி துணைத் தலைவர் ஏவா வே கம்பன், மாநில தொழிலாளர் முன்னேற்ற சங்க பேரவை செயலாளர் சவுந்தரராஜன், பொது மேலாளர் செந்தில், துணை மேலாளர் துரைராஜ், போளூர் பணிமனை மேலாளர் சீனிவாசன், பொது செயலாளர் சவுந்தரராஜன், அமைப்பு செயலாளர் ராஜரத்தினம், பணிமனை நிர்வாகிகள் அண்ணாமலை, சுதாகர், முரளிதரன், சூரியகுமார், தரணிநாதன், குணசீலன் மற்றும் தொழிற்சங்க நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். கோவையில் நடைபெற்ற பிரம்மாண்ட தேர் திருவிழாவில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு தேரை வடம் பிடித்து இழுத்தனர். கோவையில் இஸ்கான் அமைப்பு சார்பில் ஒடிசா மாநிலம் புரி ஜெகநாதர் கோவில் தேர் திருவிழாவையொட்டி இன்று தேரோட்டம் நடைபெற்றது. இதில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் தேரை வடம் பிடித்து இழுத்து சென்றனர். தேரோட்டத்தை முன்னிட்டு முக்கிய சாலைகளான ராஜவீதி, ஒப்பணக்கார வீதி உள்ளிட்ட பகுதிகளில் போக்குவரத்து தடை செய்யப்பட்டு வாகனங்கள் மாற்றுப்பாதையில் விடப்பட்டன. இதில் நூற்றுக்கணக்கான போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர். தேர் திருவிழா பாதுகாப்பு பணியை கண்காணித்து வந்தனர்.
கன்னியாகுமரி மாவட்டத்தில் மழையினால் பாதிக்கப்பட்ட ரப்பர் பால் வெட்டும் தொழிலாளிகளின் இன்றைய நிலை குறித்து தமிழன் தொலைக்காட்சியின் சிறப்பு தொகுப்பில் பார்க்கலாம். கன்னியாகுமரி மாவட்டத்தில் ரப்பர் தொழில் மிகவும் முக்கியமான தொழிலாகும். இத்தொழிலில் ஏராளமான மக்கள் நேரடியாகவும் மறைமுகமாகவும் ஈடுபட்டு வருகின்றனர். நிலையில் கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு ரப்பர் பால் மற்றும் ஷீட்டுகளின் விலை அதிகரித்து காணப்பட்டு இருந்தாலும் அவ்வப்பொழுது மழை பெய்து வரும் மழையினால் முறையாக ரப்பர் பால் வெட்ட முடியாத நிலையில் இவர்கள் உள்ளனர். தற்பொழுது மழை பெய்து வருவதனால் இவர்கள் முறையான வருவாயின்றி தவித்து வருகின்றனர். தேனி மாவட்டத்தில் மாணவர்களுக்கு கல்வி உதவித்தொகை வழங்கி தனது எழுபத்தி இரண்டாவது பிறந்தநாளை கவி பேரரசு வைரமுத்து கொண்டாடினார். தேனி மாவட்டத்தில் கவி பேரரசு வைரமுத்து தனது பிறந்த நாளை முன்னிட்டு தேனி மாவட்டத்தை சேர்ந்த ஐந்து அரசு பள்ளி மாணவர்களுக்கும் கல்வி உதவித்தொகை வழங்கினார். மேலும் நூற்றாண்டு பழமையான பெரிய குளம் நூலக வளர்ச்சிக்காக ஒரு லட்சம் ரூபாய் நிதியுதவி வழங்கினார். இதில் பலர் கலந்து கொண்டனர். கோவை பவளக்கொடி கும்மி ஆட்ட குழுவினரின் நூற்று முப்பத்தி ஐந்தாவது அரங்கேற்ற விழாவில் நூற்றுக்கணக்கான பெண்கள் நடனமாடி கும்மி ஆட்டத்துடன் விழா கோலாகலம் நடைபெற்றது. கோவை பெரூர் செட்டிப்பாளையம் உள்ள மகா காளியம்மன் திருக்கோவில் மைதானத்தில் கொங்கு மன்னனின் பாரம்பரிய கலையான கும்மி ஆட்டத்தை வளர்க்கும் விதமாக பவளக்கொடி கும்மி ஆட்ட குழுவினரின் நூற்று முப்பத்தைந்தாவது அரங்கேற்ற விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் நூற்றுக்கணக்கான பெண்கள் விரதமிருந்து தமிழர்களின் பாரம்பரிய உடையில் ஒரே நிறத்தில் சேலை அணிந்து கொண்டும், இளம் பெண்கள் பாவாடை சட்டை அணிந்து கொண்டும், முளைப்பாரி கையில் ஏந்தி கொண்டும் ஜமா பிசைக்கு ஏற்றவாறு நடனமாடிக்கொண்டு சென்ற காட்சிகள் காண்போரை கண் கவர்ந்தது. இதில் பலர் கலந்து கொண்டனர். தூத்துக்குடி தெற்கு மாவட்ட அதிமுக சார்பில் முன்னாள் அமைச்சர் எஸ் பி சண்முகநாதன் பொதுமக்களிடம் விழிப்புணர்வு துண்டு பிரசுரங்களை வழங்கினார். தூத்துக்குடி அண்ணா பேருந்து நிலையம் முன்பு துவங்கி நகரின் முக்கிய சாலைகள் வழியாக குரூஸ் பர்னாந்து சிலை வரை வணிகர்கள் மற்றும் பொதுமக்களிடம் தெற்கு மாவட்ட செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான எஸ் பி சண்முகநாதன் விழிப்புணர்வு துண்டு பிரசுரங்களை வியாபாரிகள் மற்றும் பொதுமக்களிடம் வழங்கி திமுக அரசு பொறுப்பேற்றதில் இருந்து ஏற்பட்ட சட்டம் ஒழுங்கு சீர்கேடு மற்றும் கொலை கொள்ளை சம்பவங்கள் குறித்தும் பொதுமக்களிடம் எடுத்துக் கூறினார். செங்கல்பட்டில் இனிடா ஃபவுண்டேஷன் மற்றும் தாகூர் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை சார்பில் இலவச பொது மருத்துவ முகாம் நடைபெற்றது. வண்டலூர் அடுத்த ரத்தனமங்கலத்தில் உள்ள தாகூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை மற்றும் இனிடா ஃபவுண்டேஷன் சார்பில் இலவச பொது மருத்துவ முகாம் நடைபெற்றது. இந்த மருத்துவ முகாமில் எலும்பு மருத்துவம், கண் மருத்துவம், குழந்தை நலம் மருத்துவம், மகப்பேறு மருத்துவம், பொதுநல மருத்துவம், தோல் நோய் மருத்துவம் ஆகியவற்றுக்கு பரிசோதனை செய்யப்பட்டன. இந்த முகாமின் சிறப்பு அம்சங்களாக இரத்த அழுத்த பரிசோதனை, இரத்த சர்க்கரை அளவு பரிசோதனை, மேலும் நாற்பதற்கும் மேற்பட்டவர்களுக்கு இருதய துடிப்பு பரிசோதனை செய்யப்பட்டது. மேலும் மருந்து மாத்திரைகள் இலவசமாக வழங்கப்பட்டது.
செங்கல்பட்டு மாவட்டத்தில் தமிழக வெற்றி கழக தலைவர் விஜயின் ஐம்பதாவது பொன்விழா கொண்டாட்டத்தில் நலத்திட்ட உதவி மற்றும் அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. செங்கல்பட்டு மாவட்டத்தில் விஜயின் ஐம்பதாவது பிறந்தநாளை சிறப்பான முறையில் கொண்டாடும் வகையில் ஏழை எளிய பொதுமக்கள் ஐநூறு பேருக்கு அன்னதானம், இருநூறு தூய்மை ஊழியர்களுக்கு புடவை மற்றும் வேஷ்டி சட்டைகள், நூறு பள்ளி மாணவ மாணவிகளுக்கு நோட்டு புத்தகம் மற்றும் பரிசு பொருட்களை தமிழக வெற்றிக் கழக மாவட்ட தலைவர் சூரிய நாராயணன் கலந்து கொண்டு நலத்திட்டங்களை வழங்கினார். தஞ்சாவூரில் எல்ஐசி கோல்டன் ஜூப்ளி ஃபவுண்டேஷன் சார்பில் மதர் தெரசா நல்வாழ்வு மையத்திற்கு ரூபாய் பத்து லட்சம் மதிப்பில் மருத்துவ உபகரணம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. தஞ்சாவூர் மதர் தெரசா ஃபவுண்டேஷன் கடந்த இருபத்தி இரண்டு ஆண்டுகளாக பல்வேறு சேவை பணிகளை ஏழை எளிய மக்களுக்கு ஆற்றி வருகிறது. நிலையில் தேசிய தர சான்றிதழ் பெற்ற மதர் தெரசா நல்வாழ்வு மையத்தில் மருந்தகம், பரிசோதனை மையம், ஸ்கேன், அறுவை சிகிச்சை பிரிவு, ஆம்புலன்ஸ் சேவை ஆகியவை வழங்கி வருகிறது. இதையடுத்து எல்ஐசி நிறுவனத்தின் எல்ஐசி கோல்டன் ஜூப்ளி ஃபவுண்டேஷன் சார்பாக மருத்துவ உபகரணங்கள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. காமராஜர் பிறந்தநாள் விழாவை வெற்றி விழாவாக கொண்டாட வேண்டுமென விஜய் வசந்த் எம்பி வேண்டுகோள் விடுத்துள்ளார். காமராஜர் பிறந்தநாள் விழாவை வெற்றி விழாவாக கொண்டாட வேண்டுமென விஜய் வசந்த் எம்பி வேண்டுகோள் விடுத்துள்ளார். தூத்துக்குடியில் திமுக மாமன்ற உறுப்பினர் பெண் ஒருவரை மிரட்டிய சம்பவம் சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகிறது. தூத்துக்குடியில் முறைகா முறைகேடான முறையில் குடிநீர் இணைப்பு வழங்கியதாக கூறி அப்பகுதியை சேர்ந்த பெண் ஒருவர் இணைப்பு வழங்குவதற்காக எதிர்ப்பு தெரிவித்து குடிநீர் இணைப்பிற்காக தோண்டப்பட்ட குழியிலிறங்கி போராடினார். அப்பொழுது அங்கிருந்த திமுக மாமன்ற உறுப்பினர் அந்த பெண்ணின் தலைமுடியை பிடித்து வெளியே இழுத்தும் அவரை அவதூறாக பேசி விமர்சித்ததாக கூறப்படுகிறது. இந்த சம்பவத்தால் அப்பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு நிலவியது. இந்த காட்சிகள் தற்பொழுது சமூக வலைதளத்தில் வைரலாக பரவி வருகிறது. மயிலாடுதுறை இந்தியா கூட்டணியில் நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற்ற காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த பாராளுமன்ற உறுப்பினர் சுதா மங்கைநல்லூர் பகுதியில் பொதுமக்களுக்கு நன்றி தெரிவித்தார். மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலம் கிழக்கு ஒன்றியத்தில் கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் மயிலாடுதுறை பாராளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற்ற வழக்கறிஞர் சுதா பொதுமக்களுக்கு நன்றி தெரிவித்தார். அப்பொழுது குத்தாலம் கிழக்கு ஒன்றிய செயலாளர் மங்கை சங்கர் தலைமையில் மங்கை நல்லூர், கிளியனூர் என பட் பதினெட்டு பஞ்சாயத்துகளில் பொதுமக்களுக்கு நன்றி தெரிவித்தார். அவருடன் மயிலாடுதுறை திமுக மாவட்ட செயலாளர் நிவேதா முருகன் மற்றும் திமுகவினர் பலர் உடனிருந்தனர். காஞ்சிபுரம் மாவட்டம் குன்றத்தூர் ஒன்றியம் பரணிப்புத்தூர் ஊராட்சியில் சீனிவாச நகர், ஜோதி நகர், சின்ன பனிச்சேரி ஆகிய இடங்களில் மக்களுடன் முதல்வர் குறைநீர் முகாம் குறைதீர் முகாம் நடைபெற்றது.
காஞ்சிபுரம் மாவட்டத்தில் பொதுமக்கள் பொதுப்பணித்துறை சம்பந்தப்பட்ட மழைநீர் கால்வாய், கழிவுநீர் கால்வாய்கள் சரிவர இல்லாததால் மழைநீர் தேங்குவதால் பொறியாளர்கள் மீதும் அப்பகுதியில் மின்வெட்டு பிரச்சினை உள்ளதாகவும் மின் வாரியத்தின் மீதும் அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகளை வைத்து அமைச்சர் அன்பரசனிடம் புகார் தெரிவித்தனர். அப்பகுதியில் குடியேறிய மக்களுக்கு அரசு நடவடிக்கை எடுத்து நல்வழி வகை செய்யும்படி பஞ்சாயத்து தலைவர், கவுன்சிலர் ஆகியோரிடம் தெரிவித்தும் யாரும் கண்டுகொள்ள கண்டுகொள்ளவில்லை எனவும் நடைபெற்ற மக்களுடன் முதல்வர் திட்டத்தில் சிறு குறு நடுத்தர தொழில்துறை அமைச்சர் தாமோ அன்பரசனிடம் மனுவாக கொடுத்து தங்களுக்கு உதவும்படி தெரிவித்தனர். ஓசூர் அருகே உயிருக்கு ஆபத்தான நிலையில் கிருஷ்ணகிரி அரசு மருத்துவமனையில் பெண் அனுமதிக்கப்பட்டுள்ளார். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் அடுத்த பெலத்தூர் கிராமத்தை சேர்ந்த சேகர் என்பவருக்கும் அதே ஊரை சேர்ந்த வினோதா என்கிற பெண்ணிற்கும் கள்ள தொடர்பு இருந்ததாக கூறப்படுகிறது. நிலையில் சேகர் சிந்து என்கிற பெண்ணை திருமணம் செய்து கொண்டதாக கூறப்படுகிறது. இதையடுத்து வினோதா சேகரை கள்ளக்காதலை தொடர வலியுறுத்தி வந்ததாகவும் இதனால் சேகருக்கும் அவரது மனைவிக்கும் தகராறு ஏற்பட்டதாகவும் கூறப்படுகிறது. நிலையில் வினோதாவின் டார்ச்சரை தாங்க முடியாத சேகர் தாளப்பள்ளி கிராம ஏரிக்கரை அருகே கூலி வேலை செய்து வந்த வினோதாவை கத்தியால் வயிறு, கழுத்து, கை உள்ளிட்ட பகுதியில் சரமாரியாக குத்தியுள்ளார். இரத்த வெள்ளத்திலிருந்த வினோதாவை அப்பகுதியிலிருந்து மீட்டு ஓசூர் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். பலத்த படுகாயமடைந்த வினோதா தற்பொழுது மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். கோவையில் நடைபெற்ற தமிழ்நாடு சிலம்பம் சாம்பியன்ஷிப் போட்டியில் சிறுவர் சிறுமிகள் உள்பட ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு தங்கள் திறமைகளை நிரூபித்தனர். கோவையில் தேசிய சிலம்பம் மற்றும் ஸ்போர்ட்ஸ் அகாடமி சார்பாக இரண்டாவது தமிழ்நாடு சிலம்பம் சாம்பியன்ஷிப் போட்டி நடைபெற்றது. இதில் சென்னை, மதுரை, திருச்சி, ஈரோடு, நாமக்கல், தஞ்சை, கோவை என தமிழகத்தின் பல்வேறு பகுதியிலிருந்தும் ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். இதில் நான்கு வயது சிறுவர் சிறுமிகள் முதல் அறுபது வயதான பெரியவர் வரை கலந்து கொண்ட இதில் மாணவர்கள் காட்டிலும் மாணவிகள் அதிகமாக கலந்து கொண்டனர். ஒற்றை சிலம்பம், இரட்டை சிலம்பம், நடுக்கம்பு, ஒற்றை சுருள்வாள் வீச்சு, நெடுக்கம்பு, வீல்கம்பு வீச்சு, வால் கேடயம், குத்து வரிசை, அடிமுறை வாள் வீச்சு உள்ளிட்ட பல்வேறு பிரிவுகளில் போட்டிகள் நடைபெற்றன.
எல்லோருக்கும் வணக்கம். என் பேர் நந்தகுமார். நான் நேஷனல் சிலம்பம் அண்ட் ஸ்போர்ட்ஸ் அகாடமியோட ஃபவுண்டர். இப்போது இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அகாடமி சார்பாக இரண்டாவது மாநில சிலம்ப போட்டி நம்ம கோயம்புத்தூர் எஸ்என்எஸ் இன்ஸ்டிடியூஷன் வளாகத்தில் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இதில் பார்த்தீங்கன்னா பன்னெண்டுக்கும் மேற்பட்ட மாவட்டங்களில் குழந்தைகள், அதாவது மூணு நா நான்கு வயது குழந்தைகள்லேருந்து நாற்பத்தைந்து ஐம்பது வய வயது இருக்க அனைத்து மாணவர்களும் இந்த போட்டியில் கலந்து கொண்டு இருக்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போது நம்ம தமிழக அரசு பார்த்தீங்கன்னா மூணு பர்சன்ட் இட இடஒதுக்கீடு கொடுத்தனால இன்னும் நிறைய குழந்தைகள் இந்த சிலம்ப விளையாட்டை விளையாடுறதுக்கு ஆர்வமாக இருக்காங்க. அதுலேயும் பெண் குழந்தைகள் வந்து தற்காப்பு கலையில் ரொம்ப ஆர்வமாக இருக்காங்க. அதனால் எங்கள் எங்கள் சிலம்பம் குழு சார்பாக முதல்வருக்கு எங்களை நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் கன்னியாகுமரியில் வந்துட்டு நம்ம அடிமுறைக்கும் குத்து வரிசைக்கும் வந்துட்டு ஒரு ஆராய்ச்சி மையம் துவங்க போகிறதா இருக்காங்க. அதனால உதயநிதி ஸ்டாலின் ஐயா அவர்களுக்கும் வணக்கம், எங்களோட நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
என்னென்ன ஏஜ் கேட்டகரி அதெல்லாம்?
இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ பன்ன பன்னெண்டு மாவட்டத்திலிருந்து ஆயிரத்தி இரநூறு மேற்பட்ட மாணவர்கள் மாணவர்கள் இந்த போட்டிக்கு கலந்து கொண்டு வந்திருக்கிறார்கள். ஒற்றை கம்பு, இரட்டை கம்பு, சுருள்வாள், வாள், வேல், அடிமுறை, குத்து வரிசை, வாள் கேடயம், மான் கொம்பு போன்ற அனைத்து விளையாட்டுகளும் இப்போ.
ஓசூர் அருகே மூன்று காட்டு யானைகள் தஞ்சமடைந்துள்ளதால் பொதுமக்கள் பாதுகாப்பாக இருக்க வனத்துறையினர் எச்சரிக்கை விடுத்தனர். ஓசூர் அருகே ஜவளகிரியிலிருந்து வந்த மூன்று காட்டு யானைகள் அந்நியாலம் அருகே உள்ள பள்ளப்பள்ளி ஏரியில் நேற்று முழுவதும் தஞ்சமடைந்தது. நேற்று மாலை ஜவளகிரி வனப்பகுதிக்கு விரட்டி சென்றனர். அந்த காட்டு யானைகள் வனப்பகுதிக்கு செல்லாமல் கண்ட கானப்பள்ளி அருகே தஞ்சமடைந்துள்ளது. இந்த மூன்று காட்டு யானைகளும் அடர்ந்த வனப்பகுதிக்கு விரட்ட வேண்டுமென விவசாயிகள் கோரிக்கை விடுத்தனர். ராயபுரம் கிளை சார்பாக தெருமுனை கூட்டம் மாவட்ட துணை செயலாளர் ரியாஸ் அகமது தலைமையில் நடைபெற்றது. கள்ளக்குறிச்சி மாவட்டம் கருணாபுரத்தில் அறுபதற்கும் அதிகமானவர்கள் கள்ளச்சாராயம் குடித்து இறந்ததும் அதில் ஐந்து பேர் பெண்கள் என்பதும் தமிழகத்தின் எதிர்காலத்தை குறித்த பெரும் கவலையை தருகிறது. இந்த விற்பனையில் நேரடியாகவும் மறைமுகமாகவும் தொடர்பில் இருந்த அரசாங்க அதிகாரிகள், அரசியல்வாதிகள் மீது பாரபட்சமற்ற முறையில் விசாரணை நடத்தப்பட்டு அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். மேலும் கல்வி, வேலைவாய்ப்பு உள்ளிட்ட துறைகளில் இஸ்லாமியர்களுக்கு கிடைத்த பயன்கள் குறித்து வெள்ளை அறிக்கை வெளியிட வேண்டும் என்றும் ஐந்து தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. பல்லாவரம் பகுதி கழக அதிமுக சார்பில் திமுக ஆட்சியில் சமூக சீர்கேடுகள் குறித்தும் பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு துண்டு பிரசுரம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. பல்லாவரம் பகுதி கழக செயலாளரும் முன்னாள் நகர்மன்ற துணைத் தலைவருமான ஜெயப்பிரகாஷ் தலைமையில் திமுக ஆட்சியில் நடைபெறும் கள்ளசாராய மரணங்கள், கொலை, கொள்ளை, போதைப்பொருள் கலாச்சாரம் போன்ற சமூக சீர்கேடுகளை பொதுமக்கள் மத்தியில் எடுத்துரைக்கும் வகையில் செங்கல்பட்டு மேற்கு மாவட்ட செயலாளர் சிட்லப்பாக்கம் ராஜேந்திரன், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர், மாவட்ட கழக துணை செயலாளருமான ப தன்சிங் கலந்து கொண்டு திமுக ஆட்சியில் நடைபெறும் சீர்கேடு குறித்த பதாகைகள் ஏந்தியவாறு முக்கிய வீதி வழியாக சென்று அங்குள்ள வீடுகள், கடைகளுக்கு விழிப்புணர்வு துண்டு பிரசுரங்களை வழங்கினர். கன்னியாகுமரிக்கு தினசரி உள்ளூர், வெளியூர், வெளி மாநிலம், வெளிநாடுகளிலிருந்தும் ஏராளமான சுற்றுலா பயணிகள் குவிந்துள்ளனர். கன்னியாகுமரியில் இன்று வார வார விடுமுறையை முன்னிட்டு ஏராளமான சுற்றுலா பயணிகள் சூரிய உதயத்தை காண குவிந்தனர். ஆனால் மேகமூட்டம் காரணமாக சூரிய உதயம் சிறிது நேரம் தென்படாமல் இருந்ததால் ஏமாற்றம் அடைந்தனர். பின்னர் மெதுமெதுவாக மேகமூட்டம் கலைந்த பிறகு சூரியன் தென்பட்டது. ஞாயிற்றுக்கிழமை முன்னிட்டு ஏராளமான சுற்றுலா பயணிகள் குவிந்துள்ளதால் அங்குள்ள கடை வியாபாரிகள் மகிழ்ச்சி அடைந்தனர்.
விருதுநகரில் தமிழக ஆளுநர் ஆர் என் ரவி பெருந்தலைவர் காமராஜரின் நூற்று இருபத்தி இரண்டாவது பிறந்தநாள் விழாவில் கலந்து கொண்டார். விருதுநகர் அருகே வெள்ளாக்குளம் பகுதியில் உள்ள காமராஜர் பொறியியல் மற்றும் தொழில்நுட்ப கல்லூரியில் பெருந்தலைவர் காமராஜின் நூற்று இருபத்தி இரண்டாவது பிறந்தநாள் விழா நிகழ்ச்சி தமிழக ஆளுநர் ஆர் என் ரவி தலைமையில் நடைபெற்றது. முன்னதாக கல்லூரி என்சிசி மாணவர்களின் அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொண்டார். அதைத் தொடர்ந்து கல்லூரி வளாகத்தில் அமைந்துள்ள காமராஜர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். பின்னர் செயற்கை நுண்ணறிவு ஆய்வகத்தை திறந்து வைத்தார். அதைத் தொடர்ந்து கல்லூரி வளாகத்தில் மரக்கன்றுகள் நட்டார். பின்னர் நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அவர் ஆராய்ச்சித்துறை பேராசிரியர்கள் ஒன்பது பேர் உள்பட பல்வேறு பள்ளி கல்லூரி நிர்வாகிகளுக்கும் விருதுகள் வழங்கி கௌரவித்தார். திருச்சி சென்னை தேசிய நெடுஞ்சாலையில் மாவட்ட ஆட்சியர் கற்பக மற்றும் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஷியாம்லா தேவி ஆகியோர் பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டனர். திருச்சி சென்னை தேசிய நெடுஞ்சாலையில் பெரம்பலூர் மாவட்டத்திற்குட்பட்ட பகுதியான பாடலூர் மற்றும் நாரணமங்கலம் பகுதியில் தேசிய நெடுஞ்சாலைத்துறையால் மேற்கொள்ளப்பட்டு வரும் மேம்பாலம் அமைக்கும் பணிகளையும் சாலை பாதுகாப்பு குறித்து மேற்கொள்ள வேண்டிய பணிகள் குறித்தும் மாவட்ட ஆட்சித்தலைவர் கற்பக மற்றும் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஷியாம்லா தேவி இருவரும் பார்வையிட்டு ஆய்வு செய்தனர். அதன் அடிப்படையில் இரவு நேரங்களில் வாகன ஓட்டிகள் அப்பகுதி எளிதில் கடக்க ஏதுவாக போதிய அளவிலான மின்விளக்குகளை அமைக்க வேண்டும் என்றும், இரவில் ஒளிரும் ஸ்டிக்கர்களை கொண்டு வாகன ஓட்டிகள் அறிந்திடும் வண்ணம் எச்சரிக்கை பலகைகளையும் மரக்கட்டைகளையும் பயன்படுத்தி வேலை நடைபெறும் இருமுனை பகுதியிலும் எச்சரிக்கை செய்திட வேண்டும் என்றும் தேசிய நெடுஞ்சாலை திட்ட இயக்குநருக்கு உத்தரவிட்டார். நாகர்கோவிலில் இந்திய கிளினிக் மருத்துவ சங்கத்தின் குமரி மாவட்ட குழு கூட்டம் இன்று நடைபெற்றது. நாகர்கோவிலில் இந்திய கிளினிக் மருத்துவ சங்கத்தின் குமரி மாவட்ட குழு கூட்டம் இன்று நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் குமரி மாவட்ட நிர்வாகிகள் தேர்வு செய்யப்பட்டனர். மாவட்ட செயலாளராக மருத்துவர் நலம்குமார், மாவட்ட தலைவராக மருத்துவர் லியோ, துணைத் தலைவராக மருத்துவர் அசிக் பென்ஸ், துணை செயலராக மருத்துவர் பாபு ஆகியோர் தேர்வு செய்யப்பட்டனர். சென்னை வேப்பேரியில் அமைந்துள்ள சல்வேஷன் ஆர்மி சென்டரில் அயலக தமிழறிஞர் தமிழ் மாமணி படைப்புலகம் பன்னாட்டு கருத்தரங்கம் நடைபெற்றது. சென்னையில் மனிதரை பாடும் மனமே என்ற தலைப்பில் நடைபெற்ற இந்த கருத்தரங்கத்தில் இயக்குனர் யார் கண்ணன் தலைமை வகித்தார். உலக முத்தமிழ் கூட்டமைப்பு துணைத் தலைவர் கவிஞர் அமுதா பாரதி முன்னிலை வகித்தார். இந்நிகழ்வில் அயலக தமிழறிஞர் முனைவர் தாழை உதயநேசன் படைத்த எண்ணமே ஏற்றம் தரும் ஏறெழுதல் கொண்டு வா நூல்கள் வெளியீட்டு விழாவும் நடைபெற்றது. இந்நிகழ்வில் சிறப்பு அழைப்பாளர்களாக வருகை தந்த அயலக தமிழ் நலன் மற்றும் மறுவாழ்வுத்துறை ஆணையர் கிருஷ்ணமூர்த்தி சிறப்புரையாற்றினார்.
சிறுவள்ளூரில் ஸ்ரீ வனபத்திர காளியம்மன் சிலையில் புனித நீர் ஊற்றப்பட்டு மகா கும்பாபிஷேக விழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரம் அருகே உள்ள மணலூர் கிராமத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ வனபத்திர காளியம்மன் திருக்கோயிலில் புதிதாக சுமார் இருபத்தி மூன்று அடி உயரமுள்ள ஸ்ரீ வனபத்திர காளியம்மன் சிலை பிரதிஷ்டை செய்யப்பட்டது. இதேபோல் பிரணவ புரீஸ்வரர், வனவாராகி, பிரத்யங்கா தேவி, வக்ர காளியம்மன் ஆகிய சுவாமி சிலைகளுக்கும் பிரதிஷ்டை செய்யப்பட்டன. புதிதாக பிரதிஷ்டை செய்யப்பட்ட சுவாமிகளுக்கு அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழா கேரள செண்டை மேளங்கள் முழங்க விமர்சையாக நடைபெற்றது. கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவிலில் வந்த பரசுராம் எக்ஸ்பிரஸ் ஓடும் ரயிலில் பயணியை காப்பாற்றும் வீடியோ சமூக வலைதளத்தில் பரவி வைரலாகி வருகிறது. மங்களூரில் இருந்து திருவனந்தபுரம் வழியாக கன்னியாகுமரிக்கு பரசுராம் எக்ஸ்பிரஸ் ரயில் இயக்கப்பட்டு வருகிறது. இதையடுத்து சிறிது நேரம் நின்ற இந்த ரயில் மீண்டும் கன்னியாகுமரிக்கு புறப்பட்டது. ரயில் புறப்பட்டு சென்று கொண்டிருந்த பொழுது ரயில் பெட்டியில் இருந்து வாலிபர் கீழே இறங்கியுள்ளார். அப்பொழுது அவர் நிலை தடுமாறி பிளாட்பாரத்தில் விழுந்ததை பார்த்த பாதுகாப்பு பணியிலிருந்த காவலர் நவீன் அந்த வாலிபரை கண்ணிமைக்கும் நேரத்திற்குள் காப்பாற்றினார். நிலையில் காவலர் வாலிபரை காப்பாற்றும் வீடியோ காட்சிகள் வைரலாகி வருகிறது. கடலூர் மாவட்டம் காட்டுமன்னார் கோவில் ரோட்டரி சங்கம் சார்பில் மரக்கன்று நடும் திட்டம் அருள்மொழி தேவன் கிராமத்தில் நடைபெற்றது. கடலூர் மாவட்டம் காட்டுமன்னார் கோவில் ரோட்டரி சங்கம் சார்பில் மரக்கன்று நடும் திட்டம் அருள்மொழி தேவன் கிராமத்தில் நடைபெற்றது. இதில் ரோட்டரி சங்க தலைவர் ஜாகிர் ஹுசேன் தலைமை தாங்கினார். முன்னதாக பொதுமக்கள் மற்றும் ஊர் முக்கியஸ்தர்கள் கலந்து கொண்டு தென்னை, மா, பலா உள்ளிட்ட பல்வேறு மரக்கன்றுகளை நட்டு வைத்தனர். தூத்துக்குடி மாவட்டம் சார்பில் மாவட்ட அளவிலான சாம்பியன்ஷிப் போட்டிகள் உள் விளையாட்டு அரங்கில் நடைபெற்றது. தூத்துக்குடி மாவட்டம் சார்பில் மாவட்ட அளவிலான சாம்பியன்ஷிப் போட்டிகள் உள் விளையாட்டு அரங்கில் நடைபெற்றது. இதில் விளையாட்டு அலுவலர் அந்தோணி அதிர்ஷ்டராஜ் தலைமை தாங்கி துவக்கி வைத்தார். இந்நிகழ்ச்சிக்கு தூத்துக்குடி மாவட்ட தேக்வாண்டோ அசோசியேஷன் தலைவர் குமாரவேல், செயலாளர் ஜெயராம், பொருளாளர் பார்வதிவேல் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். போட்டிகளை மாவட்ட தேக்வாண்டோ தேசிய நடுவர் ராஜா அனைவரையும் வரவேற்றார். ஒகேனக்கல் சுற்றுலா தலத்தில் ஞாயிற்றுக்கிழமை விடுமுறை நாள் என்பதால் ஏராளமான சுற்றுலா பயணிகள் குவிந்து வருகின்றனர். தருமபுரி மாவட்டம் ஒகேனக்கல் சுற்றுலா தலத்தில் இன்று காலை முதல் இருந்து ஏராளமான சுற்றுலா பயணிகள் வருகை புரிவதால் களை கட்டி வருகிறது. நிலையில் இங்கு வரும் சுற்றுலா பயணிகள் மெயினருவி, சினி ஃபால்ஸ் உள்ளிட்ட அருவிகளில் குளித்து மகிழ்ந்து பின்பு முதலை பண்ணை, மீன் கண்காட்சியகம் உள்ளிட்டவைகளை சுற்றி பார்த்து மகிழ்ந்தனர். மேலும் காவிரி ஆற்றின் அழகு இயற்கை அழகை ரசிக்கும் வகையில் படகு மூலம் படகில் சவாரி செய்தும் உற்சாகம் அடைந்தனர்.
திருவண்ணாமலையில் எழுந்தருளியுள்ள அருள்மிகு ஸ்ரீ முனீஸ்வரன் ஆலய மகா கும்பாபிஷேக விழா விமர்சையாக நடைபெற்றது. போலூர் அடுத்த சனிக்காவடி கிராமத்தில் எழுந்தருளியுள்ள அருள்மிகு ஸ்ரீ முனீஸ்வரன் ஆலய மகா கும்பாபிஷேக விழாவை முன்னிட்டு அதிகாலை முதலே கோபூஜை, தனபூஜை, தானிய பூஜை உள்ளிட்ட பல்வேறு பூஜைகள் நடைபெற்ற நிலையில் இறுதியாக புனித நீர் ஊற்றப்பட்டு மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இந்நிகழ்வில் போலூர், காம்பட்டு, சனிக்காவடி, பெலாசூர், பாடகம், அணியாலை உள்ளிட்ட பல்வேறு கிராமத்திலிருந்தும் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர். மதுரையில் நாடார் மகாஜன சங்க மீட்பு பாதுகாப்பு குழு கூட்டம் நடைபெற்றது. மதுரை மாட்டுத்தாவணி பேருந்து நிலையம் எதிர்ப்புறம் பகுதியில் அமைந்துள்ள தனியார் விடுதி அரங்கத்தில் பொறையாறு ராவ் பகதூர் ரத்னசாமி நாடார், பெரன் தங்கமணி நாடார், திருச்சி ரவி, விஞ்ஞானி ஜெயக்குமார், டாக்டர் மதிவாணன், முன்னாள் நெடுஞ்சாலைத்துறை தலைமை பொறியாளர் ராஜதுரை வேல்பாண்டி சிறப்பு அழைப்பாளராக ஆலோசனை கூட்டத்தில் கலந்து கொண்டார். இதில் பல்வேறு ஊர்களிலிருந்தும் நாடார் உறவின் முறை சேர்ந்தவர்கள் கலந்து கொண்டு ஆலோசனை வழங்கினார்கள். கூட்டம் நடப்பதற்கு முன் முன்பாக சமுதாய தலைவர்கள் புகைப்படத்தை திறந்து வைத்து மாலை அணிவித்து மரியாதை செய்தனர். கூட்டத்தின் முடிவில் பத்திற்கும் மேற்பட்ட தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. பல்வேறு நிகழ்ச்சிகளை காண தொடர்ந்து இணைந்திருங்கள் தமிழன் தொலைக்காட்சியோடு. வணக்கம்.